திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கும்பேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 154வது திருப்பதிகம் திருக்குடமூக்கு. திருமுறை 3 59வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த கோவில்களெல்லாம் பெருத்து இருப்பது எதுனா கும்பகோணம் தான். குடமூக்குங்கிறது பழைய பெயர். திருனா படல் பெற்ற தலம். அருமையான அந்த உயிர்களையெல்லாம் ஊழி காலத்திலே குடத்தில் வைத்து சுவாமி வந்து அப்படியே உறக்கம் செய்கிறார். திரும்ப அப்படியே அண்ட வெளியாக்கி அது எல்லாத்துக்கும் உடல் கொடுத்து உறவு கொடுத்து உணர்வு கொடுத்து தன்னை ஆட்கொள்ளும்படியாக சுவாமி செய்கிறார். இப்படியெல்லாம் ஒரு அருமைப்பாடு செய்யக்கூடிய பெருமான் அதான் குடமூக்கு. அந்த குடத்தினுடைய வாய்ப்பகுதி தான் அந்த குடமூக்குன்னு சொல்லுவாங்க. சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி ஆதி கும்பகேஸ்வரர். ரொம்ப அருமையான பதி. அப்படியே இந்த பதியை வந்து முழுமையாக அனுபவிக்கணும்னா அப்படியே ஒரு அற்புதமான ஒரு பெரிய மதில் சுவர்கள் என்ன. அப்படியே சுவாமி பார்த்தீங்கன்னா அப்படியே சுயம்பு மூர்த்தி, அப்படியே அப்படி குலைந்த நாதர், அப்படி குலைவா அப்படியே சும்மா அழகா ஒரு அமைப்புன்னா அப்படி ஒரு அற்புதமான பெருமான். அம்பாளுடைய மூர்த்தமும் ரொம்ப அழகு. ஆனால் இந்த பெரிய நாயகிங்கிற ஒரு அருமையாக அற்புதமான ஒரு அம்பாள். நல்லா சுவாமி வந்து 1.5 அடியில் ஒரு அடி அப்படி கணக்கு அப்படி ஒரு அற்புதமான சிவலிங்க பானமும். திருச்சிற்றம்பலம். அறவிரி கோடல் நீடல் அணி காவிரி ஆற்று அயலே. காவிரியினுடைய அருகிலேயே அது என்னன்னா பாம்பு எப்படி இருக்கும் அப்படி அது போல இந்த காந்தல் நீண்ட தண்டுடைய காந்தல் மரம் அப்படியே காந்தல் பூ அப்படியே விளைஞ்சு நிற்குமா. அது பார்த்தா பாம்பு படம் எடுத்த மாதிரியே இருக்குமா. மரவிரி போது மெவ்வல் மன மல்லிகை கள் அவிழும் குரா. மரா மரங்களும் நல்ல முல்லை மல்லிகை நல்ல தேன் நிறைந்த குர மலர் அப்படிலாம் இருக்கக்கூடிய சோலைகள் எல்லாம் சூழ்ந்த குலகன் குடமூக்கு இடமா. அம்மா அழகன் அப்படிப்பட்ட சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் குடமூக்கு. இரவிரி திங்கள் சூடி இருந்தான். இவையெல்லாம் சேர்ந்து அற்புதமாக திருச்சடையிலே நிலவை சூடி இருக்கக்கூடிய பெருமான் அவன் எம் இறையே. அவர் தான்பா எனக்கு இறைவன், என் தலைவன். இரண்டாவது பாடல். ஒத்து அரபங்களொடும் ஒளிக்காவிரி ஆர்த்து அயலே. இந்த காவிரியினுடைய ஓசை எப்படி இருக்குன்னா வேதங்களை வந்து மொழியக்கூடிய ஓசையும் இந்த காவிரி ஓசையும் ஒத்திருக்கும்படி காவிரி பாயும்.
அங்கு அயலே பக்கத்திலே பூத்து அரவங்களோடும் புகை கொண்டு அடி போற்றி, நல்ல கையில பூ கொண்டு சும்மா மூணு ஊமப்படம் மாதிரிலாம் போக மாட்டாங்க. சுவாமியை பார்க்கும்போது ஒரு சிவபுரமான நம்ம சிவபுராணாவது பாடிட்டு போவாங்க, அந்த சிவபுராணமாவது பாடிட்டு போகணும். அப்படியெல்லாம் பாடிட்டு புகை கொண்டு நல்ல நறுமண புகையெல்லாம் எடுத்துட்டு அப்படி போய் திருவடியை போற்றி செய்யக்கூடிய அடியவர்கள் வழிபடக்கூடிய இடம். நல்ல கூத்து அரவங்கள் ஓவா, அதே சுவாமியுடைய தன்னை மறந்து ஆடுதல் தான் கூத்து. வேணும்னா ஆடிட்டு போறதில்லை, தன்னை மறந்து ஆடுதல் தான் கூத்து. அப்படி எல்லாம் சப்தம் செய்து போகக்கூடிய அன்பர்கள் இருக்கக்கூடிய குடகன் குடமூக்கு இடமா, இப்படிப்பட்ட அழகன் இருக்கக்கூடிய குடமூக்கு ஏத்து அரவங்கள் செய்ய இருந்தான், எல்லாம் போற்றி செய்து அப்பா சுவாமி அப்படின்னு ஐயாவுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டே போகக்கூடிய சப்தங்கள் நிறைந்த நிலையிலே இருக்கக்கூடிய அருளக்கூடிய பெருமான் அவன் எம் இறையே. மயில் பெடை புல்கி, அதனால் மயிலுடைய பெண்மயிலோடு தழுவி ஆள அந்த ஆண்மயிலும் சேர்ந்து அப்படியே ஆடும்படியாக பெண்மயிலும் ஆண்மயிலும் அப்படி இருக்க அழகாக இருக்க இவர் தோகை விரித்தாடுவார் தன்னுடைய பெடையோடு சேர்ந்து. மணல் மேல் எல்லாம் அப்படியே காவிரி வரக்கூடிய மிகப்பெரிய மணல் பகுதி. அதிலே மட அன்னம் மல்கும் அழகான மண் அன்னங்கள் எல்லாம் தன் பெடையோடு அப்படி கூடியிருக்கும். பெடை வண்டு வண்டு பன்சை பழங்காவிரி பைம்பொழில்வாய், அல்ல வண்டினங்கள் சூழ்ந்த பழங்காவிரி, முன்பு முன்னிலிருந்தே இருக்கக்கூடிய பழமையான காவிரி, அதில் நல்ல சோலைகளை சூழ்ந்த குயில் பெடையோடு பாடல் உடையான், நல்ல குயில் கூ கூ அப்படி கத்தி அப்படியே சும்மா தன்னுடைய பெடையோடு அருமையா பாடுமா. அப்பாவுடைய பெருமையை குயில் பத்து அருமையா பாடலாம். அப்படி பாடி பாடல் உடையான். குடமூக்கு இடமா இயலோடு அது முறைப்படி இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில வானம் ஏத்த இருந்தான் அவன் எம் இறையே. இங்க மட்டும் இல்ல, வானவர்களெல்லாம் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய குடமூக்கு கும்பகோணம் அப்படியே அருள சூடியக்கூடிய பெருமான். மிக்கு அரை தாள வேங்கை உரி ஆர்த்து, நல்லா மிகவும் இடுப்புல அப்படி தொங்கும்படியாக வேங்கை புலித்தோலை அறக்கசைத்தார். இடுப்புல கட்டி உமையால் வெறுவ உமை அஞ்சும்படியாக அக்கு அரவு ஆமை ஏன மறுப்போடு, ஏன மறுப்புனா பன்றியினுடைய அந்த பல்லு, அந்த வராக அவதாரத்தில் இருக்கக்கூடிய நிலையில அது ஆமை கச்சம், கச்சை வந்து ஆமை வழிபடு கச்சபேஸ்வரர், ஆமையோடு பாம்பு அக்கு ருத்ராட்சம் எலும்புன்னு சொல்லுவாங்க. அக்கு அக்கு மாலை கூட அம் கையில் எண்ணுவார் தக்க வானவராய் தகுவி பிறன்பரால் நக்கன் நாமம் நமச்சிவாயவே. ஆக அந்த இடத்துல அக்குங்கிறது ருத்ராட்சத்தை குறிக்கும்.
அவை வண்டு அவை பூண்டு அழகார் கொக்கரையோடு பாட, கொக்கரை கொர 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 கொரன்னு அந்த சவுண்ட் கொடுப்பாங்க. கொக்கரை கொக்கரை கொர கொர கொ கொர அப்படி இந்த மான் அது யானையினுடைய காளை, அந்த காளை மாட்டினுடைய கொம்பு வைத்து ஒரு இசைக்கருவி இருக்கு, அதுதான் கொக்கரைன்னு. அதனுடைய பாடலும் அந்த சத்தமும் பாடலும் உடைய குடமூக்கு இடமா எக்கரையாரும் ஏத்த இருந்தான். இந்த மட்டும் இல்லை, தீவு எல்லா தீவும் ஆஸ்திரேலியால இருந்து அந்த உலகத்திற்கு அத்தனை தீவு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெருமானை ஏத்தக்கூடிய பெருமானாக இருந்தான். அவன் எம் இறையே, அவர்தான்பா என்னுடைய பெருமான் சுவாமி. அஞ்சாவது பாடல். வடி உடை வாழ் தடங்கன் உமை அஞ்ச, நல்ல நீண்ட ஒளி பொருந்திய அந்த கண்களை உடைய உமை வடிவுடை அம்மை அது அஞ்சும்படியாக ஒரு வாரணத்தை பொடியணி மேனி மூட உரி கொண்டான். வாரணம்னா யானை, யானையை தன்னுடைய திருநீர் பூசிய திருமேனியிலே மூடிக்கொண்டான். புன்சடையான், நல்லா அப்படியே திரண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கிற கட்டை சடை. கொடி நெடுமாடம் ஓங்கும் குலகன் குடமூக்கு இடமா, நல்லா என்ன கொடி, நந்தி கொடி பறக்கும் அப்படி கூடிய நெடுமாடம், அப்படி வீடுகளெல்லாம் அப்படிப்பட்ட குலகன் குடமூக்கு அழகன் குடமூக்கில் இடமாக இடிபடு வானம். வானமெல்லாம் சும்மாலாம் இருக்காது, எப்ப பாரு இடி இடிச்சுக்கிட்டு மழை பெய்துக்கிட்டும் இருக்கும். அப்படிப்பட்ட வானம் ஏத்த இருந்தான். அது என்னன்னா வானவர்கள்லாம் வந்து அந்த அந்த எட்டு அட்டதிக்பாலர்கள்ல இந்த வருணன் அவங்க எல்லாம் வந்து வழிபடக்கூடிய நிலை, அதான் இடிபடு வானம். ஏத்த இருந்தான் அவன் எம் இறையே. கலை வளர் கவ்வை முத்தம் கமல் காவிரி ஆற்று அயலே. கலைனா மூங்கில், கவ்வைனா பெருவிலை உடைய விலை மதிப்பில்லாத முத்தம்னா முத்துக்கள். அப்படியே மூங்கில் வளர்ந்து இருக்கக்கூடிய அந்த முத்தெல்லாம் அப்படியே விசிறி வருமா, எங்க பார்த்தாலும் நிறைந்து மணந்து வரக்கூடிய காவிரியினுடைய அருகிலே தலைவளர் மாவின் நல்ல பழவின் கனிகள் தங்கும். நல்ல பழா மரமும் மாம்பழமும் அப்பா என்ன டேஸ்டா இருக்கும், அப்படிலாம் கனிகள் கிடைக்கும். குலை வளர் சோலை, ஒரு பக்கம் வாழை குலை, பார்த்தீங்களா முக்கணியே சொல்லிட்டார் பாருங்க போற போக்குல. மாப்பழா வாழை சோலை சூழ்ந்த குலகன். இந்த முக்கணி விளையிற இடம் கும்பகோணம்னு சொல்லிட்டார். உண்மையிலே கும்பகோணம் நான் பலாப்பழம் பார்த்துருக்கேன், நிறைய பலாப்பழம் வரும். அது மாதிரி நம்ம இந்த சீசன் மாதிரியா பலாப்பழம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. குலகன் குடமூக்கிடமா இலை வளர் மங்கையோடும் இருந்தான். நல்ல ஆபரணங்கள் போட்டுக்கூடிய உமையோடு இருந்தான். அவன் எம் இறையே. அது ஏன் இவரு ஏன் ஆபரணம் போட்டுக்க மாட்டேங்கிறாருன்னா அதான் பெருமான். ஏன்னா உயிர் எப்போதுமே ஏதோ ஒரு ஆனந்தத்தில் இருக்கும், ஒரு லயத்தில் இருக்கும். சிவமுக்கு வந்து உயிரெல்லாம் தன்னை அடையணுங்கிற லயம் ஒன்று தான். அதனால தான் அவருக்கு எதுவுமே வேண்டத்தக்கது, எதுவுமே வேண்டாதவர் யோகி. அது யோகிக்கெல்லாம் மேலே யோகி, சித்தனுக்கெல்லாம் சித்தன்.
மலை மலி மங்கை பாகம் மகிழ்ந்தான். அந்த மலையில் இருக்கக்கூடிய மலையான் மகள், இமவான் மகள் பர்வதவர்த்தினி உமையோடு இருந்தார், மகிழ்ந்தார். எழில் வையம் உய்ய, இந்த அழகு பொருந்திய உலகம் உய்யும்காக தான் அவர் அம்மையப்பரா இருக்கார். தன் அருளோடு, அவன் வேறு அருள் வேறு அல்ல, அருளோடு சேர்ந்து கிரியா இந்த உலகத்தை இயக்கம் செய்கிறார். ஆக ஏகனாகவும் இருப்பார். என்னடா இது இந்த மாதிரி இவர் வந்து சுவாமி மகேஸ்வரம் ஆயிட்டாரே, உமையோடு கூடியிருக்கிறாரே, அப்ப இவருடைய ஏகத்துவம் போயிடுச்சான்னா இல்லை. ஒரு கோடி தீபம் ஏத்தினாலும் அந்த ஏத்தின தீபம் பூரணமாவே தான் இருக்கும். கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு மகா ஒளி எப்படி இருக்கும், யோகி எனும் பேரொளி தாங்கி அது அள்ள அள்ள குறையாது, கூடவும் இல்லை குறையும், அதுக்கு அழிவும் கிடையாது. அதுதான், ஏன்னா அது நிறையான பொருள், அதுக்கு கூடிடுச்சு குறைஞ்சிருச்சு மங்கிருச்சுங்கிறதே கிடையாது. அதான் சிவம். அது ஏகனாகவும் இருப்பார், அநேகனாகவும் இருப்பார். அதனால அப்படி எல்லா இருக்கக்கூடிய பெருமான் வையமுய்ய சிலைமலி, அத மலை மலி மங்கை பாகம் மகிழ்ந்தான் எழில் வையமுய்ய சிலை மலி வெங்கனையால் சிதைத்தான் புறம் மூன்றினை, முப்புறத்தையும் அடிக்கிறார். அந்த மேருமலையை வில்லாக வைத்து வெங்கனைனா தீக்கணையாலே குலை மலி தன் பழவின் பழம் வீல் குடமூக்கு இடமா. இவர்கள் பலதர பலாப்பழம் கூட ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு ஞான சம்பந்தருக்கு. பலாப்பழங்க அப்படியே தானா பழுத்து கீழே விழும். அப்படிப்பட்ட குடமூக்கு இடமா இலை மலி சூலம் ஏந்தி மூவிலை சூல வேலன், இவருக்கு தான் பேரு மூயிலை சூல வேலன்றது பேர் யாருன்னா சுவாமிக்கு தான். பின்னால அதையும் கொடுத்துட்டாரு நம்ம அப்பா. சூலத்தையும் கொடுத்துட்டாரு. இப்போ சூலம் முடிச்சாலே நம்ம என்ன பண்ணுவோம், இது வந்து அம்மன் வழிபாடுன்னு நினைப்போம். ஆக அதுவும் போச்சா. வேலன்றது யார், நம்ம அப்பாவுக்கு தான் பேரு, அதையும் கொடுத்துட்டார். குமர கடவுள் குமரவேலனுக்கு கொடுத்துட்டார். அதை நம்ம அப்பா என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையுமே கொடுத்துட்றார். அவர் எல்லாரும் நல்லா இருக்குடா அப்படின்னு போயினே இருக்கார். இருந்தான் அவன் எம் இறையே நெடுமுடி பத்துடைய நீண்ட முடி, சும்மா சாதாரண அல்ல ராவணன், அப்படிப்பட்ட முடிவுடையவன், அப்படிப்பட்ட கிரீடம் இருக்கு. நிகழ் வாழ் அரக்கன் உடலை, அந்த ஒளி புரிந்திய அந்த உடைய அவனுடைய கலர் அப்படிப்பட்ட கலர், அதாவது கரிய நிறம்தான், ஆனா ஒளி பொருந்திய அந்த அதுல கருப்புலயே ஒரு அழகு. அந்த உடலை படும் இடர் கண்டு அயர பருமால் வரை கீழ் அடர்த்தான். அப்படியே அந்த இடர்படும்படியாக அந்த மலையோடு வைத்து நசுக்கினார். பின் அருள் செய்தார். கொடுமடல் தங்கு தெங்கு பழம் வீல், தெங்குன்னு அந்த தென்னையினுடைய அந்த பழம், தேங்காய் பழம் இருக்கு இல்லையா, அது அப்படியே விழக்கூடிய குடமூக்கு இடமா. அதுனா கொடுமடல்னா அப்படி தென்னை மரம் அங்கங்க அப்படி அப்படியே வளைஞ்சி அப்படிலாம் கிடக்குமா, வளைஞ்சி வளைஞ்சி அப்படிலாம் அப்படியே தேங்காய்லாம் விழுந்து குடமூக்கு இடமா இடுமணல் எக்கர் சூழ இருந்தான். இந்த மணல் திடல் இருக்கும்படியாக பெருமான் இருந்தாரே, அவர் தான் என் இறைவன்.
ஒன்பதாவது பாடல். ஆரெறி ஆழியானும், அப்படியே அக்னி போல நெருப்பு கக்கக்கூடிய அந்த சக்கரத்தை வச்சிருக்கிறவரும் திருமாலும், அலரவனும் அலர்னா மலர்களை இருக்கக்கூடிய பிரம்மனும் அளப்பரிய, அவங்களெல்லாம் அளக்க முடியல அப்பா. நீரிரி புன் சடை மேல் நிரம்பா மதிசூடி, அப்பா எப்படி இருக்காரு, கங்கையில நதியும் வைத்து சடையிலே நல்ல கூரெறி ஆகி நீண்ட அப்படியே அடிமுடிக்கான அண்ணாமலையா நீர் நெருப்பு பிளம்பா இருக்காராம். அப்படி நீண்ட குலகன் குடமூக்கிடமா அழகன் ஈர் உரி கோவணத்தோடு அந்த உரித்தோல் போர்த்தி கோவணம் அப்படி கெட்டி இருந்தான் அவன் எம் இறையே. மூடிய சீவரத்தர் சிவந்த ஆடை கட்டி இருக்கவங்க, முதுமட்டையர் அதுனா பேதையர் வந்து அறிவிலி அப்படி சொல்லிட்டார். மொட்டு அமணர், மோட்டு அமணர், அந்த மோட்டுனா இருமாப்பு உடையவங்க, அப்படியே தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற சமணர்கள். நாடிய தேவரெல்லாம் நயந்து ஏத்திய நன்னலத்தான், எல்லா தேவர்கள்லாம் வந்து வந்து கும்பிட்டுட்டு போறாங்க கும்பகோணத்தை. கூடிய குன்றம் எல்லாம் உடையான், எங்கெங்கெல்லாம் திரட்சியாக குன்று இருக்கின்றதோ அங்கெல்லாம் சிவபெருமான். இப்ப அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன குன்றுகள், அங்கெல்லாம் சிவபெருமானுடைய கோவில் தான். அப்படிப்பட்ட குடமூக்கு இடமா ஏடலர் கொன்றை சூடி, நல்லா இதழ்கள் அந்த ஏடுகளுடைய மலரான கொன்றையை வைத்திருந்தான் அவன் எம் இறையே. இல்லை ஒவ்வொரு சுவாமி இப்படிலாம் இருக்கிறார் என்று ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்குறார் நம்ம அப்பா. 11வது பாட்டை பதிகம் நிறைவாகுது. வெண்கொடி மாடமோங்கு, எங்க பார்த்தாலும் வெள்ளை கொடியில நந்தி பறிச்சு பழப்பாங்க. வெண்மை தான் நமக்குரிய கலர். ஆனால் அது எப்படியோ தெரியல மாறிப்போச்சு. நல்ல தூய வெண்கொடி தான் பாருங்க, எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. வெண்கொடி மாடம் எல்லா வீடுகள் ஓங்கும், விரல் வெங்குரு நன்னகரான். நல்ல இறை வழிபாடுல பண்ணி பண்ணி ஆன்மீகத்திலே வலிமை பொருந்திய அந்த வெங்குரு சீர்காழியினுடைய நல்ல நகரான். அங்க வசிக்கக்கூடியவர் யாரு? சீர்காழியில் இருக்கக்கூடிய தமிழ் ஞான சம்பந்தம். நண்பொடு நின்ற, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நட்புணர்வோடு இருக்கக்கூடிய சீரான் புகழ்மிக்கவன் தமிழ் ஞான சம்பந்தன் நல்ல திருஞான சம்பந்த பெருமான் சொன்ன நல்ல தன் குடமூக்கு அமர்ந்தான். குடமூக்குக்கு என்ன ஒரு நல்ல தன் குடமூக்கு, அப்படிப்பட்ட பெருமான். அடிசே தமிழ் பத்துமல்லார், அப்படியே போற்றி செய்து அருளை செய்த இந்த தமிழ் பத்தையும் நல்லா படிக்கிறவங்க வல்லமை உடையவர்கள் படித்து விண் புடை மேல் உலகம், முக்கியமான வரி. விண் புடை மேல், விண் சூழ்ந்த மேல் உலகம் அப்படி எது? அப்பா திருவடி. வியப்பு எய்துவர், இது நாயன்மார் தான். அதிபத்த நாயனார் அப்படியே மீன் பிடிச்சி முதல் மீன் அதாம்பான்னு விட்டார் பாருங்க. உடனே இது எம்பெருமான் திருக்கடலுக்கு ஆகுமேன்னு விடுறார். அங்கன்னா அப்படியே பெருமான் ஒளிமயமா தோன்றார். அப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர்கள் மீன் விட்டு அந்த ஆனந்தம் தான் நிற்கிது. அதே மாதிரி இளையான்குடி மாறனார் அப்படின்னு தான், ஐயோ ஐயோ சாப்பிடாம போயிட்டாரேன்னு தான் சிந்திக்கிறாரு. அப்படியே அது லிங்கமா மாதிரி அப்படியே சாமி முடைய மேலே காட்சி கொடுப்பார். அப்போ கூட அடியார் சாப்பிடலையேன்னு தான் நினைக்கிறேன். அதுதான் பெருமை, பெரிய விஷயம். அதுதான் வியப்பு எய்துவர். அப்பா நம்ம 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 ரொம்ப தூரத்தில் ஐயா இருக்காருன்னு நினைச்சாங்கன்னா ஐயா ரொம்ப சேயார். நான் என்னங்க அவர் நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காருங்க அப்படின்னு சொல்லி சும்மா அப்படியே ஒரு இருமா போட்டு தெரிஞ்சா சேய் தான். அதனால சேயோனா இருக்கிறதும் அயலோனா இருக்கிறதும் அந்தந்த இதயத்தினுடைய அன்பை பொறுத்தது தான். ரொம்ப நெருங்கியா இருக்காரு, இதுதான் சத்தியம். இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் இருந்துக்கிட்டு சென்னையை வழிகாட்டிட்டு வழிகிட்டு தெரிஞ்சுட்டு அலையிறோம், இதுதான் உண்மை. ஆனால் அதான் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்னார் அப்பர். அதை நம்ம எல்லாருமே எல்லாம் கரெக்டாக தான் இது வருது. ஆனால் ஒரே ஒரு இடத்துலனா எல்லா இடத்துலையும் இருக்கிற பொருள் நமக்குள்ளேயும் இருக்குமேங்கிற சிந்தனையில நம்ம தேடுறதில்லை. அப்போ அந்த நிலை வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம தேடுறதையே கூட விட்டுருவோம். ஏன் அப்படின்னு சொன்னால் நமக்குள்ளே இருக்கிற ஒரு பொருள் நம்ம தேட போகிறதே இல்லை. ஆமாம், சென்னை எங்கே இருக்குன்னு கேட்க மாட்டோம் இல்லையா சென்னையில் இருந்துட்டு. அதுபோல் நமக்குள்ளே இறைவன் இருக்காருங்கிற உணர்வு வர்றது தான், அதுக்கு தான் இவ்வளோ விஷயமே நடக்குது. இதுதான் இறைவன் செய்துக்கிட்டே இருக்கார். அவர் எல்லா இடத்துலையும் இருக்காரு, இங்கும் இருக்காரு. அப்போ இங்கே இருக்கிறவர் நமக்கிட்டே இருக்காரே, அந்த தெளிவு தான், அதுதான் ஞானம். அதான் வியப்பு எய்துவர் வீடு எளிதே. ரொம்ப அழகா சொல்றாருங்க. திருவடி பேருங்கிறது இங்க ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அது தலைகீழ தான் பல காலம் நிற்கணும், சாப்பிடக்கூடாது, கட்டுப்பாடு இருக்கணும், இப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மூச்சை பிடிச்சிக்கிட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தான். ஆனால் ஞானசம்பந்தருவா பதியது கடைசியாக வராங்க. என்னப்பா இவர் என்னப்பா கைலாயநாதனை காணலாமேன்னு அப்பர் சொல்றாரு, இவர் வீடு எளிதாமேங்கிறாரு. அப்பா அந்த ரகசியத்தை கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன்னா, ஐயா எங்கள் திருமுறைக்கு வாங்கய்யா, நீங்கள் அப்பா ரொம்ப எளிமையாக அடைஞ்சிடலாம் ஐயா, அப்போ அங்கே நால்வர் நெறியில் போகிறோம் ஐயா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லையே இன்றைக்கு நல்ல ஒரு விஷயம் கேட்டிருக்கோம், அப்புறம் நம்ம திருமுறை கையில் எடுத்தாலும் நம்ம அப்பாவை அடைஞ்சிடலாமா? சத்தியம் சத்தியமாக அடைஞ்சிடலாம். இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கோ, திருமுறையை நல்லா படிங்கோ, யாருமே இல்லை, அப்படியே படிச்சுக்கிட்டே தான் அவர் சம்பந்தரே உணர்த்துவார் எல்லாமே. அப்பம் கருணையாளேன்னு சொல்லி சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம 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 சிவாய.